நண்பர்களே வணக்கம். தமிழ் டெக் டுடேல வந்து இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிட்காயின்னா என்ன, பிட்காயின் வந்து நம்ம எங்கே வாங்குறது, அதை பற்றி ஒரு சில இன்ஃபர்மேஷன் வந்து உங்கள் கூட டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். பிட்காயின் உலகம் ஃபுல்லாக வந்து இந்த வார்த்தையை வந்து பயங்கரமாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது. நீங்களும் வந்து ஆன்லைனில் நிறைய இடத்துல வந்து பார்த்துருப்பீங்க. இந்த பிட்காயின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மெய்நிகர் கரன்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து டிஜிட்டல் கரன்சி. இந்த கரன்சி வந்து நம்ம கையில் இருக்காது, நம்ம கண்ணால் பார்க்க முடியாது. ஆனால் வந்து நம்மக்கிட்ட வந்து பணம் வந்து இருக்கும். ஸோ இதுதான் வந்து இந்த கான்செப்ட். இதை யார் க்ரியேட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜப்பானில் வந்து ஒருத்தங்க க்ரியேட் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அஃபிஷியல் நியூஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஆனால் வந்து இது உலகம் ஃபுல்லாக வந்து இது ஒரு அப்ரூவ்டு கரன்சி அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது டாலருக்கு வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ், அதாவது வந்து உலகம் ஃபுல்லாக வந்து டாலர் வேல்யூ வந்து எப்படி வந்து ஒரு ஸ்டேபிளாக இருக்கோ அந்த மாதிரி வந்து அதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் தான் வந்து இந்த பிட்காயின் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதோட வளர்ச்சி வந்து நாளுக்கு நாள் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. எல்லா வெப்சைட்லேயும் வந்து இதை வந்து ஆட் பண்ணியிருக்காங்க, ஒரு பேமெண்ட் மெத்தடாக வந்து ஆட் பண்ணிகிட்டே வராங்க. ஓகேங்களா? இதோட மதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டாலருக்கு ஈக்குவலாக பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரம் டாலருக்கு ஈக்குவலாக வருது. அதாவது ஒரு ஒரு பிட்காயின் வந்து உங்ககிட்ட இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ரெண்டாயிரம் டாலருக்கு வந்து சமம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்தியன் ரூபியில் சொல்லணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஏறக்குறைய வந்து ஒரு ஒன்றரை லட்சம் பக்கம் வருது. ஓகேங்களா? இந்த கரன்சியை வந்து நீங்கள் வந்து ஆன்லைன் மூலமாகவே வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு இப்போ நீங்கள் ஒரு ப்ராடக்ட் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த பிட்காயினை வந்து பே பண்ணி அந்த ப்ராடக்ட்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் வந்து கேஷாக பே பண்ணணுன்ற அவசியம் எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் இந்த பிட்காயினில் இருக்க அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து யாரும் ஹேக் பண்ண முடியாது, யாரும் திருட முடியாது, ரொம்ப செக்யூராக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பிட்காயினை வந்து நம்ம எப்படி வாங்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்தியன் ரூபியை வந்து பே பண்ணி இந்த பிட்காயினை வந்து வாங்கிக்கலாம். ஓகேங்களா? எப்படி நம்ம நார்மலாக வந்து டாலர் எப்படி வாங்குகிறோமோ, இல்லை அதர் இப்போ வேறு கரன்சியை வந்து எப்படி நம்ம இந்தியன் ரூபிக்காக மாற்றுறோமோ அதே மாதிரி இந்த பிட்காயினையும் வந்து நம்ம வாங்கிக்கலாம். அதே இந்த பிட்காயினை வந்து கொடுத்து இந்தியன் ரூபிக்காகவும் வந்து மாற்றிக்கலாம். இப்போ உங்ககிட்ட ஒரு பத்து பிட்காயின் இருக்குது அப்படின்னா அந்த பத்து பிட்காயினை வந்து நீங்கள் சேல் பண்ணிவிட்டு அந்த பத்து பிட்காயினுக்கு உண்டான இந்தியன் ரூபீஸை வந்து நீங்கள் கரன்சியாக வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இந்த பிட்காயின் வந்து எப்படி வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஒரு ஐடி மாதிரி கொடுப்பாங்க. ஆல்ஃபபெட்டிக்கல் நியூமரிக் கேரக்டர்ஸ் எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஒரு லாங் ஒரு ஐடி மாதிரி கொடுத்துருவாங்க. அந்த ஐடியை வந்து நீங்கள் ஒரு இடத்துல வந்து மெயின்டைன் பண்ணணும். எப்படி வந்து நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் வந்து எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்களோ, எஸ்பிஐனா எஸ்பிஐயில் வந்து ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு எஸ்பிஐ அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணுறீங்க. அந்த மாதிரி இந்த பிட்காயினை கொடுக்கறதுக்குன்னு நிறைய வெப்சைட்ஸ் இருக்குது. அந்த வெப்சைட்டில் போயிட்டு உங்களோட டீட்டெயில் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து ஒரு பிட்காயின் அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அந்த பிட்காயின் அக்கௌண்ட்டில் தான் வந்து உங்களோட பிட்காயின் மணி எல்லாம் வந்து ஆட் பண்ணுவீங்க. எப்படி வந்து இந்தியன் ரூபி வந்து பைசா கணக்கில் ஆட் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி இந்த பிட்காயினையும் வந்து பைசா இதுவில் வந்து ஆட் பண்ணலாம். ஓகேங்களா? அதை வந்து சந்தோஷி நகமோடா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த சின்ன சின்ன சந்தோஷி எல்லாம் சேர்ந்து ஒரு பிட்காயினாக மாறும். எப்படி சின்ன சின்ன பைசா பத்து பைசா இருபது பைசா எல்லாம் சேர்ந்து ஒரு ரூபாயாக மாறுதோ அந்த மாதிரி இந்த சின்ன சின்ன சந்தோஷி எல்லாம் மா சின்ன சின்னதாக ஆட் ஆகி ஒரு பிட்காயினாக மாறும். இந்த பிட்காயின் வந்து ஃப்ரீயாகவும் வந்து ஆன்லைன் மூலமாக வந்து ஏர்ன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் வெப்சைட்ஸ் வந்து பார்த்துருப்பீங்க. அதை பற்றிலாம் வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இதை பிட்காயினா என்ன, எப்படி இந்தியாவில் வாங்குறது அப்படின்றத பா அதை மட்டும்தான் பார்க்குறோம். இந்தியாவில் வந்து பிட்காயினை வந்து எப்படி வாங்குறது அப்படின்னா நிறைய வெப்சைட்ஸ் வந்து இந்த பிட்காயினை வந்து சேல் பண்ணுறாங்க. ஆனால் எதுவுமே வந்து ஆர்பிஐ அப்ரூவ்டு எல் அப்ரூவ்டு வாங்கினது இல்லை. அவங்க இண்டிவிஜுவலாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதில் ஏதாச்சும் நீங்கள் ஏமாந்துட்டீங்க அப்படின்னா வந்து கவர்மெண்ட் வந்து எந்த விதத்துலையும் வந்து பொறுப்பாகாது. இதில் வர ரிஸ்க் எல்லாமே வந்து உங்களை டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது. நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா கூட ஆக்ஷன் எடுப்பாங்களா அப்படின்றது தெரியல. அதிகாரப்பூர்வமாக வந்து எந்த கம்பெனியுமே வந்து இல்லை. ஓகேங்களா? ஆனால் வந்து இதை வாங்கக்கூடாது அப்படின்ற அப்படின்ற மாதிரி எந்த தடையும் வந்து இந்தியாவில் இல்லை. இந்தியாவில் வந்து எந்தெந்த வெப்சைட்ஸ்லாம் வந்து இந்த பிட்காயின் கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ செக் பண்ணி பாருங்கள். இந்த பிட்காயின் வாங்குறதுக்கு முன்னாடி இதை பற்றி நிறைய விஷயங்களை வந்து கண்டிப்பாக வந்து தேடி தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த பிட்காயின் வாங்கலாமா வாங்க வேண்டாமா அப்படின்றத வந்து நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லாமே வந்து உங்களை டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து இந்த பிட்காயினை பற்றி என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து முழுக்க முழுக்க வந்து உங்களை சார்ந்தது மட்டுமே வந்து அரசாங்கமோ இல்லை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோ வந்தோ எந்த விதத்துலேயும் வந்து பொறுப்பாகாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து அவங்க தெளிவாக இருக்காங்க, நீங்கள் தெளிவாக இருங்க, இதை பற்றி தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா இந்த பிட்காயின் வந்து இன்னும் பத்து வருஷத்தில் வந்து மிகப்பெரிய வளர்ச்சி அடையும் அப்படின்றது என்னோட கருத்து. உங்களோட கருத்து என்ன அப்படின்றதையும் வந்து இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து இதை பற்றி தெரிஞ்சுக்கங்க. இந்த வீடியோ வந்து ஒரு ஜஸ்ட் பிட்காயினை பற்றி ஒரு இன்ட்ரோ தான். இதை பற்றி பல வீடியோக்கள் வந்து நம்ம சேனலில் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறோம். அதுக்கு வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.